என்ன என்ன பண்ணுவ? என் குடும்பத்தை பத்தி பேசி நீ யாரா? நீ என்ன பண்ணுவ?
நேற்றைக்கு சனிக்கிழமை நான் ஒரு வியாபாரம் ஸ்பீடாக பண்ணிகிட்டு இருக்கேன். பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்படி யூடியூப்பில் பார்க்குறேன், பாலிமர் நியூஸில் நடு ரோட்டில் சாட்டை துரைமுருகனுக்கு அடி உதைண்டு. எனக்கு தூக்கி வாரி போட்டு, என்னடா ஒரு சமூக போராளி கள்ளக்குறிச்சியில் எங்கெங்கே என்ன நடந்ததுன்னு புள்ளி ஓரமாக சொல்லிக்கிட்டு இருக்காப்புல, ம் என்ன நடக்கு அப்போ இது புரியலையேன்னு சொல்லிட்டு உள்ளே போய் தட்டி பார்க்குறேன். அங்கே ஒருத்தர் சாட்டை என்னென்ன அடிக்க கை வாங்குறாரு, அண்ணனும் வாங்குறாப்புல. அதுக்கிட்ட ஒருத்தன் பிடிச்சி அங்கே போய் உள்ளே போட்டு தோதன்னு வேறு விஷயம் அப்படி நடந்துச்சு. இல்லை அடித்த மாதிரியே தெரியலையே
காலை ஒடிச்சு விட்டாங்களே.
தல, இந்த ட்ரிப் அடி கொஞ்சம் ஓவரா.
பேசாதடா, ஓடி போயிட்டு ஓவர் நான் கேக்குறேன்.
அப்படின்னு நான் இருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்து பேட்டி கொடுக்காரு, நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டோம், புலி பாயுக்கு முன்னாடி நாங்கள் பாஞ்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டியை பார்த்தேன். பார்த்து அவர் தான் முகிலன்கிறவர். சரி என்னதான் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா காலையிலே ஒரு வீடியோ பார்த்தேங்க. சாட்டை துரைமுருகனை அப்படி சப்புன்னு ஒன்று விட்டாங்க.
பத்தி நீ யாரா?
உண்மையிலே தப்பு, அப்படிலாம் அடிக்கப்படாது. ஏன்னா அடிக்கிறது யாருக்கும் உரிமை கிடையாது. அது சாட்டை என்னென்ன இருந்தாலும் சரி, யாரும் ஆனாலும் அதை பார்க்கும்போது கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருந்தது. என்ன காரணம் பார்த்தா தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியை குறி வச்சு ஒரு தாக்கு தாக்குறது இயல்பு அவங்களுக்கு. உண்மையிலேயே சாட்டை துரைமுருகனை வந்து ஒரு மக்கள் போராளி. அவர் வந்து தொடர்ச்சியாக ஒரு சாட்டை சேனலை வச்சு மக்களுக்காக ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருக்கட்டும், எந்த மக்களாக இருந்தாலும் நீதியை சரியாக சொல்கிற ஒரு மாதிரி தான் எனக்கு தெரியுது. அதுதான் உண்மையும் கூட. அது ஆயிரம் பேருக்கு ஆயிரம் கருத்து வேறுபாடு இருக்கும். ஒருத்தர் வளர்ந்துட்டாலே ஒருத்தருக்கு பிடிக்காது, அது இயல்பு. அதுக்குள்ளே நம்ம போக வரல. உங்களுக்கு என்ன பிரச்சனை? இந்த வேட்டி உள்ள இந்த என்ன வேலிக்குள்ளே போகிற ஓந்தனை பிடிச்சி வேட்டிக்குள்ள விட்ட கதையாட்டு அந்த அண்ணா அவர் பாட்டில் இப்போ காரில் போய்கிட்டு இருக்காப்புல. அவரை நிப்பாட்டி கூப்பிட்டு வம்புக்கு இழுத்து அப்புறம் சப்புன்னு ஒன்று வாங்கி எதுக்கு? யாரையும் அடிக்கிற உரிமை யாருக்கும் கிடையாது. அதை வந்து நான் திட்டமாக சொல்லிடுவேன். ஏன்னா எனக்கு சாட்டை என்னென்ன இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அடிக்கிற உரிமை யாருக்கும் கிடையாது. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி மேடையினுடைய மேடையில் வந்து அத்துமீறினது இல்லை வர்றதெல்லாம் இருக்குது. ஏன் நாம் தமிழர் கட்சி முற்றுகையிட வரும்போது அங்கேயும் ஒரு பெரிய சம்பவம் நடந்துச்சு, அங்கேயும் நம்ம கம்போது அது வேறு வேறு விஷயம். இதனால என்ன சொல்ல வரேன்னா, அடிக்கிற உரிமை யாருக்கும் கிடையாது. சாட்டை என்னென்ன இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. உண்மையிலே கள்ளக்குறிச்சியில் ஒரு நியூஸ் ஒரு நியூஸ் தயாரிச்சு போன அண்ணன் தான் சாட்டை என்ன. அதுவும் புள்ளி விவரமா எல்லா இடத்துலையும் சாராயம் எங்கே காய்ச்சாங்க, எங்கே விற்றாங்க அப்படிங்கிற புள்ளி விவரமாக சொன்னால்தான் சாட்டை என்ன. அந்த முகிலன்கிறவர் இதோடு சாட்டை என்னட்ட தனிப்பட்ட தாக்குதல் யாரும் தாக்காங்க. தனிப்பட்ட முறையில் யாரும் யாரையும் தாக்கக்கூடாது. அரசியலை கொள்கை ரீதியாக கருத்தியலா இப்போ நான் பேசுகிறேன்னா என் பேச்சுக்கு எதிர்கருத்தியல் பண்ணுங்க. என் பேக்ரவுண்டில் என்ன நடக்கு, நான் இவன் எப்படி முட்டையை வர முடியும், என்ன கிழிக்காங்கிற பேக்ரவுண்டெல்லாம் நீங்கள் பார்க்கறதே இல்லை. கருத்தியலாக பேசுங்க.
அந்த கொள்கை, உங்கள் கொள்கையில இது தப்பு, இது அதை பேசுவோம். அதை விட்டு விட்டு அவர் தனிப்பட்ட தாக்குதல் யாரையும் தாக்கக்கூடாது. ஏன்னா நாங்கள் எங்கள் அண்ணன் எங்களை வளர்த்த விதம் அப்படி, யாரையும் நாங்கள் தனிப்பட்ட தாக்குதல் தாக்குற மாதிரி எனக்கு தெரியல. நான்லாம் யாரையும் தாக்குறதவே இல்லை. ஆனால் அந்த முகிலன்கிறவர் தொடர்ச்சியாக அவரே என்னமோ எல்லாத்தையும் சாதிச்ச மாதிரி தான் பேட்டி கொடுத்தாரு. உண்மையிலே பாலிமர் நியூஸ்காரனை நம்ம வச்சு செஞ்சே ஆகணும். உண்மையிலே நியூஸை பார்த்தானா பார்க்கலையா, எவன் அனுப்பிவிட்டான், அவன் எப்படி போட்டான், ஒன்றும் புரியலை. நடு ரோட்டில் சாட்டை துரைமுருகனுக்கு அடி உதவி. எங்க நாங்களும் ரொம்ப நாளாகவே சீமான் கையை கட்டி போட்டிருக்காருன்னு அந்த அவர் கூட சொன்னார், எங்கள் கையை வந்து சீமான் வந்து கட்டி வச்சிருக்காப்புல அப்படின்ட்டு. உண்மையிலே நாங்கள்லாம் வந்து உண்மையிலே ஒரு திடமான ஆள் தான். நாங்கள் ஒன்றும் குறைஞ்ச ஆட்கள் கிடையாது, எதுக்குமே குறைஞ்ச ஆட்கள் கிடையாது. ஆனால் எப்பவுமே அரசியலில் வந்து நாகரிகம் வேணும். மக்களுக்கு சேவையாக தான் நம்ம நிற்கும். கள்ளக்குறிச்சி மக்களுக்கு உறுதுணையாக நிற்கணும். இது போல சம்பவங்கள் கள்ளச்சாராயங்கள் நடந்து விடக்கூடாது. இதுக்காண்டி தான் நம்ம எல்லாரும் சேர்ந்து போராடணுமே தவிர யாரையும் யாரையும் அடிக்கிறது அடி வாங்குறது இது எங்களுக்கு நோக்கம் கிடையாது. ஆனால் நாங்கள் யாருடைய பிள்ளைகள்னு எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் யாருடைய பிள்ளைகள், எப்படி வந்திருக்கோம், எங்கிருந்து வந்திருக்கோம், பிண குவியலுக்கு மத்தியிலிருந்து எந்திரிச்சு வந்திருக்கோம். பிண குவியலுக்கு மத்தியில அப்படின்னா எங்களுக்கு நாங்கள் எப்படி இருப்போம் அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சாதான் நாங்கள் யாருன்னு தெரிஞ்சாதான் உங்களுக்கு வந்து அது கரெக்டாக வரும். அதனால மக்களுக்கு என்ன தேவை, மக்களுக்கு இது பிரச்சனை, எல்லாருமா சேர்ந்து போராடுவோம், எல்லாருமா சேர்ந்து விரட்டுவோம். அதுதான் சரியான அரசியலாக இருக்கும். இந்த பாலிமர் நியூஸ்க்கான இது போன்ற செய்தியை பரப்பாங்க. எப்பவுமே நாம் தமிழர் கட்சி சாட்டை திருமணம் போனால் கூட பத்து இருபது பேர் போங்க, எப்பவுமே போங்க. நம்ம இன்னும் நல்லா இன்னும் மேலே வரணும். வந்தால் தான் நமக்கு இந்த மாதிரி சில்லற சேட்டைகள்லாம் முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.